Cook with Comali season 5ல இந்த வாரம் ஹிஸ்டரியிலேயே இல்லாத ஒரு விஷயம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 5 சீசன் ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்க நிலையில இந்த வாரம் முதன் முறையா டபுள் எலிமினேஷன் பண்ணிருக்காங்க. அதுல செகண்ட் எலிமினேஷனா யாருமே எதிர்பார்க்காத வகையில VTV Ganesh அவர்கள் எலிமினேட் ஆனது பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை மட்டும்தான் உருவாக்கி இருக்கு. மேலும் இப்ப பல ரசிகர்கள் VTV Ganesh இல்லனா நாங்க ஷோவே பார்க்க மாட்டோம், அவரை திட்டம் போட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு கோவமா சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ நடிகர் VTV Ganesh அவர்கள் இந்த நிகழ்ச்சியை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் சினிமாவுல கிட்டத்தட்ட பல வருஷமா இருக்கேன். ஆனா இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கிடைச்ச ரெஸ்பான்ஸ் அளவுக்கு இது வரைக்கும் நான் எதுலயுமே பார்த்ததில்ல. மெயினா சின்ன குழந்தைங்க எனக்கு ஃபேன்ஸ் ஆகி இருக்காங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆனா அதே சமயத்துல எலிமினேட் ஆனது மனசுக்கு கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது, எல்லாத்தையும் ஒரு முடிவுன்னு ஒண்ணு இருக்கும் தான். மேலும் நிறைய பேர் என் மேல உள்ள பாசத்தினால தப்பான முடிவு சொல்லிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்ல. இந்த வாரம் சமையல் கொஞ்சம் சொதப்பிட்டேன், பரவாயில்ல, இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் VTV Ganesh eliminate ஆனதை பத்தியும் அவரை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.